South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திரு பாலச்சந்திரன் IAS அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ். வணக்கம்.
டொனால்ட் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு, அதற்கு அமெரிக்க அதிபர் பைடனும் கூட கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்களை அரசு கடுமையாக களை எடுக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஆனா அந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. அதை தொடர்பு படுத்தி பாஜகவின் தகவல் தொழில்நுட்ப அணியின் தலைவராக இருக்கிற அமித் மால்யா ராகுல் காந்தியும் பிரதமர் மோடி மீது இது போன்ற வெறுப்பு பிரச்சாரத்தை தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. எப்படி அமெரிக்கால வந்து ஒரு இன ரீதியான ஒரு பிரச்சாரம் நடக்கிறதோ அதே மாதிரி இங்க ஜாதியை முன்னிறுத்தி ஒரு பிரச்சாரத்தை ராகுல் காந்தி ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. குறிப்பா பிரதமர் மோடி வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவர் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இவங்களுடைய ஒப்பீடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் இப்போ அமெரிக்காவில தான் இருக்கேன். நான் இங்க வந்து சில மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி என்னன்னா, அந்த ட்ரம்ப் மேல சுட்டவர் வந்து ரிப்பப்ளிக்கன் கட்சியை சேர்ந்தவர், அதாவது ட்ரம்ப்புடைய கட்சியை சேர்ந்தவர், ரிஜிஸ்டர்டு பார்ட்டி மெம்பர் அப்படின்னு சொல்லி இதனுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார். பேசிட்டு இருக்கும்போது உண்மையா இருக்கும்னு நான் நம்புறேன். அது உண்மையா இருந்ததுன்னா இது வந்து ட்ரம்ப்பை தன்னுடைய கட்சியிலேயே பிடிக்காத ஒருத்தர் அவரை சுட்டிருக்காருன்னு சொல்லி ஆகுது. இப்ப பிஜேபி என்ன சொல்ல வர்றாங்க, இவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தங்களே வந்து பிரதமர் மோடி அவர்களை வந்து தாக்கிடுவாரு, அதுக்கு ராகுல் காந்தி வந்து பேச்சு வந்து காரணமா இருக்கும்னு சொல்ல வர்றாங்களா? அதனால இந்த ஒப்பீடே சரியா இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஏதோ ஒரு நாட்டுல ஒரு வேட்பாளர் ஒருத்தர் வந்து சுட்டுக்கொள்ள முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற வச்சு உடனடியாக அந்த நாட்டு சூழ்நிலை வந்து இந்த நாட்டுக்கு பொருந்ததுன்னு எந்த அளவுல கொண்டு வர்றாங்க? அதுக்கு என்ன முன்னுதாரணம் இருக்கு? ஒண்ணு. இன்னொன்னு, இவர் என்ன வெறுப்பு பிரச்சாரம் பண்றாரு? இவர் அரசியல் ரீதியா எதுக்குறாரு, அரசியல் ரீதியா வந்து சொல்றாரு இவர் அரசியலமைப்பு சட்டத்தை மதிப்பதில்லைன்னு சொல்லி அதுக்கு தான் அப்படி நம்புறதுக்கான காரணங்களை வந்து அவர் சொல்றாரு, ராகுல் காந்தி சொல்றாரு. இவங்க அதை வந்து மறுதளிக்க வேண்டிய அரசியல் ரீதியாக அதை எதிர்கொள்றது கரெக்டா இருக்கும். அவர் சொல்றது வந்து சரியில்லைன்னு சொல்லி இவங்க நினைச்சாங்கன்னா இந்தந்த காரணங்கள்னால நாங்க இதை மறுக்கிறோம் அப்படின்னு சொல்றது சரியா இருக்கும். அதை விட்டுட்டு உடனடியா ராகுல் காந்தி வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுறாரு. ஏன்னா பேச்செல்லாம் திசை மாத்துறது. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்றத்திலே வந்து ராகுல் காந்தி வந்து என்ன சொன்னாரு, இந்து மதம் வந்து அமைதியை விரும்புகிற மதம், ஆனால் இந்துக்களாக தங்களை கூறிக்கொள்ளும் பாஜகவினர் வன்முறையில் ஈடுபடுகிறார்கள், இவர்கள் இந்துக்கள் என்று கூறப்பட முடியாதுன்னு சொன்னாரு. உடனடியா வந்து பிரதம மந்திரி வந்து இவர் இந்துக்களை கேவலப்படுத்தி விட்டார்னு சொன்னார். இதில் இந்துக்களை எங்க அவர் கேவலப்படுத்தினாரு?
பிஜேபி வந்து இந்து மதத்துடைய கொள்கைகளை பின்பற்றுவதில்லைன்னு சொன்னாரு. இது பிஜேபி மேல வைக்கப்பட்ட விமர்சனம். அதை எப்படி திசை திருப்ப பார்த்தாங்கன்னு பாருங்க. இந்துக்களின் மேல் இவர் வந்து கேவலப்படுத்தி விட்டார். நாடு ஒரு சங்கராச்சாரியரே சொல்லிட்டாரு, இல்ல இவர் இந்துக்களை கேவலப்படுத்தல, அந்த ஸ்பீச்சை நான் நல்லா படிச்சு பார்த்தேன், அப்படிலாம் ஒண்ணும் கேவலம் ஒண்ணு எழுதல அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப பிஜேபி இது மாதிரியான நடவடிக்கையிலே தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. பேச்சை திசை திருப்பி பண்றது. இந்த இது உதயநிதி வந்து இது சனாதன தர்மத்துக்கு எதிராக ஒரு கருத்து சொன்னார். கருத்து சொன்ன உடனே சனாதனத்துக்கு அவர் சொன்ன கருத்தை நீங்க ஏத்துக்கோங்க அல்லது ஏத்துக்காம போங்க, அதுக்கு நீங்க வந்து உங்களுடைய வாதத்தை முன்வைங்க, அது எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது ஜனநாயகத்துல. ஆனா பிஜேபி உடைய ஐடி விங்குடைய அதிகாரப்பூர்வமான அதிகாரத்தில் இருக்க IT wing இன்சார்ஜா இருக்கிற ஒருத்தர் என்ன சொன்னாரு, இவர் வந்து உதயநிதி வந்து இந்துக்கள் எல்லாரையும் கொல்லுங்கன்னு சொல்லிட்டாரு. இது எப்படிப்பட்ட ஒரு துர்பிரச்சாரம்? உதயநிதி அப்படி சொல்லவே இல்லை. அடுத்த நாள் வந்து உதயநிதி வந்து தெளிவுபடுத்தினார், இல்லை நான் வந்து இந்துக்களுக்கு எதிராக நான் பேசல, என்னுடைய குடும்பத்திலே வந்து மத நம்பிக்கை உள்ளவங்க இருக்காங்க, நான் சனாதன தர்மத்துடைய வருணாசிர கொள்கை அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது, அதனாலதான் நான் அது மாதிரி சொன்னேன் அப்படி தெளிவுபடுத்திட்டாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இந்து மதத்தை கேவலப்படுத்துறாரு, இந்து மதத்தை கேவலப்படுத்துறாரு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் இவங்க எல்லா இடத்துலயுமே வந்து திசை மாறி பேசுறதுங்கிறது இவங்களுக்கு வழக்கமா போச்சு. உண்மைக்கு மாறாக பேசுவது அப்படிங்கிறது வழக்கமா போச்சு. இதையும் அப்படித்தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு மேல இதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை
இல்ல, சென்ற முறை பஞ்சாப்ல பிரதமருக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த தேர்தல் சமயத்துல அவரு வந்து பாதுகாப்பு குறைபாடு அங்க இருந்துச்சு, பிரதமர் திரும்பி வர வேண்டிய சூழல் இருந்துச்சு, அதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்றத சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா அந்த சூழ்நிலையை பத்தி சொல்றது என்னன்னா, பிரதமரை பாதுகாத்து கொண்டிருந்த எஸ்பிஜி வந்து எப்ப என்ன செய்யணுமோ அதை சரியா செய்யலைன்னு அந்நேரமே விமர்சனம் எழுந்தது. பிரதமரை பாதுகாக்கிறதுக்கு வந்து எஸ்பிஜி இருக்கு. நான் மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்கேன். ஒரு காலத்துல பிரதமருடைய பாதுகாப்புங்கிறது முழுக்க முழுக்க மாநில அரசு சம்பந்தப்பட்டதா இருந்தது. முழுக்க முழுக்க எங்க போறாரோ அவங்க தான் முழு பாதுகாப்பு பொறுப்பெடுத்துக்கணும். ஆனா ப்ளூ புக் ரெகுலேஷன் ஒண்ணு தயார் பண்ணாங்க. அது தயார் பண்ணதுக்கு அப்புறம் பிரதமருடைய பாதுகாப்புங்கிறது எஸ்பிஜி கைக்கு போயிடுச்சு. ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து ஹவுரால வந்து மாவட்ட ஆட்சியர் ராஜீவ்காந்தி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்தார். அந்த பொதுக்கூட்டத்துல சில காங்கிரஸ்காரங்க வந்து அவருக்கு மாலை அணிவிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அப்ப அவங்களையெல்லாம் எனக்கு தெரியும், நல்லா தெரியும். ஏன்னா நான் மாவட்டத்தில் இருக்கிறதுனால day in and day out என் கூட ஏதாவது ஒரு காரியத்துக்காக வருவாங்க, பேசுவாங்க. அப்ப நான் வந்து சரி மாலை அணிவிக்க அனுமதிக்கலாம்னு சொல்லி கேட்டபோது எஸ்பிஜி சொன்னாங்க, சாரி சார், யாரையும் நாங்கள் மாலை அணிவிக்க அனுமதிக்க மாட்டோம். இப்ப அதுல ஆட்சியருக்கு வந்து எந்த அதிகாரமும் கிடையாது. ஏன்னா இது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எஸ்பிஜிக்கு போயிடுச்சு. நான் உடனே அவங்ககிட்ட சொன்னேன், சரி மாலை அணிவிக்க வேண்டாம், ஆனா இவங்கெல்லாம் உள்ளூர் கட்சிக்காரங்க, அவர் அரசியல் கட்சி தலைவருங்கிற முறையில அவங்க வந்து தன்னுடைய அரசியல் கட்சி தலைவர் முறையில அவருக்கு வந்து முகமன்னு சொல்லணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால அவர் வரும் பொழுது கொஞ்சம் ரொம்ப தூரத்துல இல்லாம கொஞ்சம் பக்கத்துல நிப்பாட்டி வச்சு அவங்க ஒட்டுமொத்தமா அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லட்டும், அதுக்கு அவங்க Yes, that we can do. Reasonable distance வச்சு அவங்க வந்து வாழ்த்து சொல்லட்டும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மாநில அரசுக்கு வந்து பிரதம மந்திரியுடைய இது மேல பாதுகாப்பு மேல பூரண கட்டுப்பாடு கிடையாது. It has been taken over by SPG, Special Protection Group of the Prime Minister. அந்நேரமே இந்த விமர்சனம் எழுந்தது. எஸ்பிஜி என்ன பண்ணாங்கன்னு கேட்டாங்க. அது தீவிரமா யோசிக்கணும். எஸ்பிஜிக்கு எந்த அளவுக்கு பொறுப்பு இருந்தது, மாநில அரசுக்கு எந்த அளவுக்கு பொறுப்பு இருந்தது அப்படின்லாம் யோசிக்கணும். இவங்க அது எதையுமே யோசிக்க மாட்டாங்க, யோசிக்க விட மாட்டாங்க. உடனடியாக மாநில அரசு பண்ணிச்சு. இன்னும் சொல்ல போனா மாநில அரசு வேணும்னே பண்ணிச்சு கூட சொல்லலாம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவங்க தான் இவங்க. செயல்களை வந்து திருப்பி திசை திருப்பி விடுறதுங்கிறத இவங்க ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. அது ஒரு ஆரோக்கியமான அரசியல் கிடையாது அப்படி பண்றது.
ட்ரம்பை வந்து பைடனும் பைடன் கட்சியினரும் வந்து சர்வாதிகாரி அப்படின்னு சொன்ன பிரச்சாரம் தான் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமாய் அமைந்திருக்கிறது. அது போன்ற பிரச்சாரத்தை தான் ராகுல் காந்தி இங்க மோடி மீதும் வைக்கிறார் அப்படிங்கிறதான ஒப்பீடா சொல்றாங்க.
அந்த ஒப்பீடுல தான் நான் கேள்வி கேட்கிறேன். ட்ரம்ப்புடைய கட்சியை சேர்ந்தவர் தான் அவர் மேல கொலை முயற்சி நடத்தியிருக்காருன்னா, இவங்க ஒப்பீடு வந்து இது மாதிரி ஒப்பீடு பண்ணாங்கன்னா இவங்க என்ன சொல்ல வர்றாங்க? ராகுல் காந்தி செய்யற பிரச்சாரத்தினால மக்கள் யாருக்கும் அந்த பிரச்சாரத்தினால பாதிக்கப்பட மாட்டாங்க, எதிர்கட்சியை சேர்ந்த யாருமே அந்த பிரச்சாரத்தினால பாதிக்கப்பட மாட்டாங்க. ஆனா எங்க கட்சியை சேர்ந்தவரே வந்து பிரதம மந்திரி மேல வந்து வன்முறை நடத்துவார்னு சொல்ல வர்றாங்களா? ஏன்னா ஒரு ஒப்பீடு பண்ணா எல்லா விதத்திலையும் கரெக்டா இருக்கணும். அதனால இந்த ஒப்பீடே தவறுன்னு சொல்றேன் நான்.
இப்ப நீங்க அமெரிக்கால இருக்கிறீங்க, ட்ரம்பின் மீதான அந்த துப்பாக்கி சூடு அந்த வெறுப்பு பிரச்சாரம் தான் காரணமா என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல இல்ல, இந்த வெறுப்பு பிரச்சாரம் காரணம் இல்லை. ட்ரம்ப்புடைய செயல்கள் வந்து சில பேரால மிகுந்த அளவில் பாராட்டப்படுகின்றன, சில பேரால் மிகுந்த அளவில் வெறுக்கப்படுகின்றன. ட்ரம்ப் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டாண்ட் எடுக்கிறார். பொதுவா அரசியல் வந்து அப்படி எக்ஸ்ட்ரீம் ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க. ஆனா அவர் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டாண்ட் எடுக்கிறார். இந்த எக்ஸ்ட்ரீம் ஸ்டாண்ட் எடுக்கும்போது சில பேர் வந்து ரொம்ப ஆதரிப்பாங்க, சில பேர் ரொம்ப எதிர்ப்பாங்க. இப்ப உதயநிதியை மறுபடியும் உதாரணம் சொல்றேன்னா, he took a definitive stand. இது வரைக்கும் எல்லாரும் வந்து இதுல எல்லாம் வந்து மேற்போக்கா போய்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவர் வந்து தன்னுடைய கொள்கையில நம்பிக்கையோட ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். அப்ப அந்த கொள்கையை நம்பாதவங்க வந்து அதை மிகுந்த எதிர்ப்பு தான் காட்டுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி ட்ரம்ப் வந்து சில விஷயங்கள்ல வந்து இது பண்றாரு, உள்நாட்டுக்காரங்களுக்கு தான் வேலை கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாரு, வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களை அனுமதிக்கவே கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு லெவலுக்கு மேல அவங்களை அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இதுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இதுல நாட்டின் அதிபராக இருந்தபோது இப்பயும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. இது வந்து இன்னைக்கு வந்து ரிசெஷன் இருக்கு. இதுல அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல வந்து வேலை கிடைக்கிறதுங்கிறது வந்து சிரமமா இருக்கு. இப்ப இதுல எல்லாம் வந்து இந்தியாவில இருந்து படிக்க வர்ற குழந்தைகள் வந்து நல்ல நல்ல ஸ்கூல்ல, பிசினஸ் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த பிசினஸ் ஸ்கூல்ல வந்து சொல்றாங்க, கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் உங்களுக்கு நாங்க அஷ்யூர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்கால அந்த நிலைமை வந்து இருந்ததே இல்லை. கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் நடக்கும், ரிசெஷன் ரொம்ப இருந்ததுன்னா கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் கொஞ்சம் கம்மியா நடக்கும். ஆனா இப்போ வந்து கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்டே வந்து நாங்க வந்து அஷ்யூர் பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இதுல அமெரிக்கன் சிட்டிசன்ஸ்ல இருக்கிற குழந்தைங்க, இந்தியாவில் இருக்க சில பேர் வந்து அமெரிக்கன் சிட்டிசன்ஸ், அந்த குழந்தைங்களுக்கு வந்து இதுல பாதிப்பு பெருசா இல்லை. ஏன்னா அவங்க வந்து இந்த நாட்டுல தொடர்ந்து தங்கியிருக்க முடியும். Because they're citizens of the US.
ஆனா இந்திய சிட்டிசன், இந்திய குடிமக்களா இருக்கிற குழந்தைகளை வந்து மாணவர்கள் வந்து இங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது படிப்பு முடிஞ்ச உடனே அவங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா ஒண்ணு அவங்க திரும்பி போகணும், அல்லது இன்னொரு மேற்படிப்பு ஏதாவது ஸ்டூடெண்டா இருக்க வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க.
ம்.
இப்ப இன்னொரு மேற்படிப்பு படிக்கிறதுன்னா அவங்களுக்கு வந்து சில லட்சக்கணக்கான டாலர் வந்து செலவழியும்.
ம்.
ஏறக்குறைய 1 கோடி ரூபாய், 1 கோடி ரூபாய் அளவுக்கு அவங்களுக்கு வந்து செலவு இருக்கும்.
ம். ம்.
அது எத்தனை பேரால அஃபோர்ட் பண்ண முடியும்?
ம்.
ஆனா இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, ஹெச்ஆர்பி விசா கிடைக்கிறதும் கடினமா இருக்கு. இந்த படிச்சு முடிச்ச உடனே இங்க வந்து அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில வந்து படிச்சுட்டு இங்க வந்து வேலை கிடைக்குங்கிற நம்பிக்கையில வர்றாங்க. இப்ப வேலையே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கலாம் அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க வந்து அச்சப்படுற அளவுக்கு அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் இருக்கவங்க கொஞ்சம் ரிலீவ்டா இருப்பாங்க. சரி, இப்ப நமக்காவது வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கும். அப்ப இதனால இந்த மண்ணின் மைந்தர்கள் அப்படிங்கிறத அடிப்படையில பாத்தீங்கன்னா சிவசேனா வந்து சொன்னாங்க ஒரு காலத்துல, மராட்டியர்களுக்கு தான் மராட்டால வந்து வேலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப ஏன் காரணம் என்ன சொன்னாங்க? எங்க உள்நாட்டுல உள் மாநிலத்துல உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்காத போது நீங்க வெளி மாநிலத்தில் வர்றவங்க எல்லா வேலையும் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லா மாநிலங்கள்லயும் எல்லா தேசங்களிலும் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அமெரிக்கால எல்லாமே சுபிட்சமா இருக்கிற வரைக்கும் யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களுடைய வேலை திறமை அவங்களுக்கு தேவையா இருக்கு. அவர்கள் வந்து இங்க வந்து நல்ல சம்பளம் கொடுப்பார்கள், அந்த அளவுக்கு வேலையில் கசக்கப்படுவார்கள். ரெண்டுமே நடக்கும். ஆனா இன்னைக்கு வந்து வேலை ஷ்ரிங்க் ஆகுது அப்படின்னு உடனே உடனடியா என்ன நடக்குது?
ம்.
வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு வர்றவங்களுக்கு வந்து சிரமம் வருது. அந்த சிரமம் வராத சூழ்நிலை இருந்துச்சு. வெளிநாட்டுல இருந்து வர்றவங்களையும் நம்ம வந்து சமமா பார்க்கணும். அது காரணம் பிசினஸ் பீப்புள் முக்கியமான காரணம். இப்ப உதாரணமா நான் அவுட் சோர்ஸ் பண்றாங்க அமெரிக்காக்காரங்க நிறைய பேர் வேலையை வந்து அவுட் சோர்ஸ் பண்றாங்க. இந்த அவுட் சோர்ஸ் பண்றதை எதிர்த்து பயங்கரமா வந்து இப்ப இவர் வந்து பேசியிருக்காரு, டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து பேசியிருக்காரு இதை எதிர்த்து. ஆனா இண்டஸ்ட்ரியலிஸ்ட் என்ன சொன்னாங்க? நீங்க வந்து ஸ்கூல் ஃபைனல் படிச்சு முடிச்ச அளவுக்கு தான் டெக்னாலஜிக்கல் ஸ்கில் உள்ள ஒருத்தனுக்கு, அமெரிக்காவில் உள்ள ஒருத்தனுக்கு நாங்க எந்த சம்பளம் கொடுக்குறோமோ அதை போல பாதி சம்பளத்திலேயோ அல்ல அதுக்கும் கம்மியாவோ சம்பளம் கொடுத்தா பிடெக் படிச்ச இந்தியாவோ சைனாவோ உள்ள ஒருத்தன் இங்க வந்து அதே வேலையை எங்களுக்கு அவுட் சோர்ஸ் பண்ண இந்தியாவில இருந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அப்ப எங்க செலவு நாங்க கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுல அதனால இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இண்டஸ்ட்ரீஸும் என்ன நினைப்பாங்க, அவங்களுடைய காஸ்ட் கட்டிங் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி நினைப்பாங்க. பாலிட்டிஷியன் என்ன நினைப்பாரு, உள்ளூர்காரனுக்கு வேலைன்னு சொல்லி கொடுத்தா நமக்கு வந்து இது ஓட்டு வங்கி அதிகரிக்கும்னு அவர் நினைப்பாரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து இருக்கு. அதுல ட்ரம்ப்பை ஆதரிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ட்ரம்ப்பை எதிர்க்கிறவங்களும் இருக்காங்க. இப்ப இதுலயே வந்து இப்ப இந்தியாவில வந்து பாருங்க, ஹிந்துத்துவான்னு சொல்லி சொன்னா ஹிந்துத்துவா அப்படிங்கிற ஒரு கோஷத்தை வந்து இந்துக்கள்லயே பல பேர் வந்து ஆதரிக்கிறது இல்லையே.
ம்.
இவங்க வந்து இந்துத்துவ கோஷத்தை பிஜேபி கலப்புனாங்க. அந்த இந்துத்துவா வந்து எல்லாருமே இந்துக்கள் எல்லாருமே ஆதரிச்சிருந்தாங்கன்னா 542 சீட்ல பிஜேபி வந்து 520 சீட்ல ஜெயிச்சிருக்குமே. அதே மாதிரி தான் அமெரிக்கர்களா இருக்கிறவர்களும் அவங்க வந்து இல்ல இந்த ஹியூமனிடேரியன் அப்ரோச் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அதனால ட்ரம்ப்புடைய கொள்கையை வந்து முற்று முழுக்க அவங்க ஆதரிக்கிறது இல்லை. ஆனா இளைஞர்கள் மத்தியில அவருடைய பேச்சுக்கு வந்து ஆதரவு கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி பல இஷ்யூஸ் இருக்கு பொலிட்டிக்கலி. அமெரிக்கன் சுச்சுவேஷனையும் இந்தியன் சுச்சுவேஷனையும் முதல்ல நம்ம வந்து ஐடென்டிக்கலா கம்பேர் பண்ணவே கூடாது. அந்த ஒப்பீடே வந்து தவறானது. அதுல இவங்க சொல்ற ஒப்பீடு ரொம்ப ரொம்ப தவறானது. அரசியல் ரீதியாக ராகுல் காந்தி வந்து பிரதம மந்திரை தாக்கினார்னா நீங்க அரசியல் ரீதியா வந்து அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதுதானே.
இப்போ நீங்க ராகுல் காந்தி பத்தி சொன்னீங்க. அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தோடவே தான் அவர் வந்து பதவி ஏத்துக்கிட்டாரு. ஆனாலும் இப்போ ஒன்றிய அரசு பாத்தீங்கன்னா ஜூலை 25 கருப்பு தினமாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்த நாள் அப்படின்ற காரணத்தினால. இப்ப அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருந்ததே காங்கிரஸ் கட்சி தான் அப்படின்ற டோன்ல அவங்க பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
48 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு பேசணும்னு சொல்லி ஆரம்பிச்சா பல விஷயங்களை பேசலாம். RSS வந்து வெள்ளைக்காரங்கிட்ட நீங்க நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்க, தொடர்ந்து நீங்களே ஆளுங்கன்னு சொன்னாங்க. இவங்களை RSS வாரிசுன்னு சொல்லி இவங்களை தேச துரோகின்னு இன்னைக்கு சொல்ல முடியுமா? அப்ப இவங்க அதை ஏத்துக்குவாங்களா? எமர்ஜென்சியை கொண்டு வந்தது தப்புன்னு சொல்லி மிஸ்ஸஸ் காந்தியை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தது தப்புன்னு அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நடந்த தேர்தல் வந்து ரொம்ப நியாயமான தேர்தலா, சுதந்திரமான தேர்தலா நடத்தினாங்க. அந்த தேர்தலில் எமர்ஜென்சி பவர் அவங்க யூஸ் பண்ணல. Emergency provisions were relaxed to conduct the election, அதான் அவங்க பண்ணாங்க. அதனால ஒரு தவறு, அது தவறு, அதாவது தவறு இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஆனா ஜனநாயகத்துக்கு எதிரானதுன்னு அவங்க வந்து உணர்ந்துட்டாங்க, அதுக்காக வருத்தம் தெரிவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ண மிஸ்ஸஸ் காந்தி அதுக்கப்புறமும் பதவிக்கு வந்தாங்க. ஏன் மக்கள் ஏன் அவங்களை தேர்ந்தெடுத்தாங்க? 79ல எதனால தேர்ந்தெடுத்தாங்க? அதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணுமே. அப்ப மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்கும்? சர்வாதிகாரிக்கு இருக்காது. ஆனா சர்வாதிகாரம் தவறுன்னு சொல்லி உணர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஒரு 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 அரசியல்வாதிக்கு பல பரிமாணங்கள் உண்டு. மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டிங்கிறது ஒரு அரசியல்வாதி. ஒரு பக்கம் அவங்க வந்து எமர்ஜென்சியை கொண்டு வந்ததுக்கு மக்கள் கோபமா இருந்தாங்கன்னா, இன்னொரு பக்கம் வந்து இவரு வாஜ்பாய் வந்து என்ன சொன்னாரு? இந்தியாவின் துர்கா அப்படின்னு சொல்லி இவங்களை புகழ்ந்து எழுதினாரு பங்களாதேஷ் லிபரேஷன் சமயத்துல. அப்போ அவங்க ரொம்ப எகோட்டிஸ்டிக்கல் லேடின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுடைய ஈகோவையும் இந்தியாவுடைய ஈகோவையும் அவங்க ஒன்னா பார்த்தாங்க. அது அவங்களுடைய பலம். கரீபி ஹட்டாவுன்னு அவங்க சொன்னபோது, வறுமை ஒழிப்புன்னு சொன்னபோது மக்கள் நம்புனாங்க, அவங்க அப்படி செய்வாங்கன்னு சொல்லி நினைச்சாங்க. அதுக்கு தகுந்தபடி அவங்க வந்து பேங்க் எல்லாம் நேஷனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் கிராமப்புறங்களுக்கு வங்கிகள் போச்சு. கிராமப்புறங்கள்ல வந்து மணி லெண்டர்ஸ் இருந்து மட்டும்தான் கடன் வாங்க முடியும் அப்படின்னு நிலைமையை மாத்துனது வந்து இவங்களுடைய நேஷனலைசேஷனுக்கு அப்புறம் தான். அப்ப எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்தா ஜனங்கள் ஓட்டு போடுறாங்க. அதனால இவங்க வந்து இன்னைக்கு வந்து எமர்ஜென்சியை பத்தி இது மாதிரிலாம், அதாவது எமர்ஜென்சி அதை எதிர்த்து ஒரு தினமா நாங்க கொண்டாடுவோம்னு சொல்றதுல வெறும் அரசியல். இது வந்து ஆரோக்கியமான அரசியலும் கிடையாது. இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து அரசியல் சட்டத்துக்கு எதிராகவோ சர்வாதிகாரத்துக்கு சப்போர்ட்டாவோ பேசினார்னா நீங்க அதை எதிர்த்து தாராளமா செய்யலாம். ராகுல் காந்தி நீங்க அரசியல் சட்டத்தை மதிக்கிறது இல்லைன்னு சொல்றாரு. அதுக்கு அவர் வந்து உதாரணங்கள் சுட்டி காட்டிட்டு, முதல்ல டபுள் என்ஜின் அரசுன்னு சொல்றதே அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. மறைமுகமா என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பிஜேபியை வந்து நீங்க மாநிலத்திலையும் கொண்டு வந்தீங்கன்னா தான் உங்க மாநிலத்துக்கு வந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் மறைமுகமா என்ன ஓப்பனாவே சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசியல் சட்டத்துப்படி சரியா? அப்ப நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த கவர்மெண்ட் வந்தா தான் நாங்க உங்களுக்கு நல்லது செய்வோம்னு சொன்னா மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்றீங்க? அது த்ரெட் பண்ற மாதிரி தான் ஆகும். அதனால இதெல்லாம் ரொம்ப தவறான காரியங்கள். இதை தான் அவங்க பாயிண்ட் அவுட் பண்றாங்க. காங்கிரஸும் பாயிண்ட் அவுட் பண்றாங்க, மற்ற கட்சிகளும் பாயிண்ட் அவுட் பண்றாங்க. BJP has to do some soul searching, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
இல்ல, மீண்டும் மீண்டும் அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்து பேசுறதுனாலே காங்கிரஸ் வாய் அடைக்கிறதுக்காக பாஜக ஒரு நகர்வை ஏற்படுத்துறாங்கன்னு சொல்லலாம்ல.
சொல்லலாம், அது வெற்றி பெறுமா? கடைசியில் வந்து மக்கள் மன்றத்தில் வெற்றி பெறுமாங்கிறத தானே பார்க்கணும். அரசியல் சட்டத்தை பத்தி இவங்க திரும்ப திரும்ப பேசினாங்க காங்கிரஸ். KR Narayanan நினைக்கிறேன், இதா இருந்த பிரஸ் அட்வைசரா இருந்த ஒருத்தர் வந்து டெல்லியில என்னுடைய நண்பர், அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாரு, ராஜஸ்தான்ல ஒரு ரிமோட் வில்லேஜில் போய் அவர் வந்து பேசிட்டு இருக்கும்போது, அவர் அரசியல் கட்சி சேர்ந்தவர்ல, அவர் அரசு ஒரு அவேர்னஸ் மீட்டிங் ஏதோ ஒன்று பண்றதுக்கு போயிருந்த போது அவர்கிட்ட வந்து கேட்டாங்களாம், அந்த அந்த கிராமத்தில் உள்ள மக்கள், இவங்க என்ன இந்த பிஜேபிக்காரங்க அரசியல் சட்டத்தை மாத்திருவாங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கா? ஏன்னா அந்த அளவுக்கு கிராமத்துல அவேர்னஸ் அதிகமா இல்லை அப்படின்னு பயந்துகிட்டு இருந்தேன் நான். அப்போ மக்களுக்கு வந்து அரசியல் சட்டத்தை பத்தி தெரிஞ்சிருக்குன்னா எதனால தெரிஞ்சிருக்கு? அரசியல் சட்டம் நமக்கு அடிப்படை உரிமைகளை கொடுத்துருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொடுத்துருக்கு அரசியல் சட்டம். The right to speech, the right to practice one's own religion, இந்த மாதிரி எத்தனையோ அடிப்படை உரிமைகள் இருக்கு. நம்முடைய அரசியல் சட்டம் அதை நமக்கு கொடுத்துருக்கு. அந்த உரிமைகளை பத்தி மக்கள் வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது உண்மையிலேயே நல்ல செய்தி. ஆனா இவங்க வந்து இப்ப செய்யறது எல்லாமே சிஏஏ வந்து கொண்டு வர்றாங்க. அந்த சிஏ கொண்டு வர்றது வந்து நம்முடைய அரசியல் சட்டத்திற்கு பல விஷயங்கள்ல மாறுபட்டதாக இருக்கிறது சில அரசியல் நோக்கர்கள் நினைக்கிறாங்க. அதை அவங்க பேசத்தான் செய்வாங்க. இவங்க தான் கிளாரிஃபை பண்ண. அப்படி இல்லைன்னா அதை விட்டுட்டு என்னை பத்தி நீ பேசினாலே நீ வந்து வன்முறையை தூண்டி விடுறேன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு அது என்ன நியாயம்? அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் ஃபெலிக்ஸ், வணக்கம்.
Thanks thanks thanks.